மியூச்சுவல் ஃபண்ட் என்றால் என்ன?
ஒரு மியூச்சுவல் ஃபண்ட் அதாவது பரஸ்பர நிதி என்பது பல முதலீட்டாளர்களிடமிருந்து திரட்டப்பட்ட நிதி. மியூச்சுவல் ஃபண்ட் என்பது முதலீட்டில் ஒரு வகை. இதன் மூலம் பல முதலீட்டாளர்களிடமிருந்து பணம் சேகரிக்கப்பட்டு நன்கு விஷயம் தெரிந்த ஒரு நிதி மேலாளரின் வழிகாட்டுதலின் கீழ் பங்குகள், பத்திரங்கள் மற்றும் இதர நிதிச் சந்தைகள் போன்ற பல்வேறு வகையான முதலீடுகளில் முதலீடு செய்யப்படுவதாகும். இது முதலீட்டாளர்களின் சார்பாக முதலீட்டு முடிவுகளை எடுக்கும் தொழில்முறை நிதி மேலாளர்களால் நிர்வகிக்கப்படுகிறது.
மியூச்சுவல் ஃபண்டின் முக்கிய அம்சங்கள்: பணவீக்கத்தை தாண்டிய வருமானம்,
பன்முகப்படுத்தல். மியூச்சுவல் ஃபண்டுகள் பல்வேறு வகையான சொத்துக்களில் முதலீடு செய்வதனால் ஒரு முதலீட்டிலிருந்து ஏற்படும் இழப்பு குறைகிறது. மேலும் பல துறைகளில் முதலீடு செய்யும் வாய்ப்பும் கிடைக்கிறது. நிபுணர்களின் மேலாண்மை அனுபவம் வாய்ந்த நிதி மேலாளர்களால் பராமரிக்கப்படுகிறது.
மேலும் அவர்கள் செய்யும் முதலீடுகளில் ஆராய்ச்சி, தேர்வு, மேற்பார்வை மற்றும் கண்காணிப்பு ஆகியவற்றை கையாளுகின்றனர். இதனால் திரட்டிய தொகை எங்கே முதலிடப்படுகிறது என்பதில் கூடுதலான வெளிப்படைத்தன்மை உள்ளது. குறைந்த நிர்வாகச் செலவு. ஒரு தனிநபர் ஆராய்ச்சிக்காக நேரம் ஒதுக்கி முதலீட்டை கண்காணிக்கும் வசதியும் பரஸ்பர நிதியை நிர்வகிப்பவர்கள் மூலமாக கிடைத்துவிடுகின்றன. நிபுணர்களுக்கு என நாம் மிகப்பெரும் தொகை எதையும் கூட செலவழிக்க தேவையில்லை.
பணப்புழக்கம். மியூச்சுவல் ஃபண்டுகளை பொதுவாக எந்த வணிக நாளிலும் வாங்கலாம் அல்லது விற்கலாம்.
இதனால் நினைத்தபோது மீண்டும் காசாக்கிக் கொள்ளும் வாய்ப்பு அதிகம். செயல்பாட்டு மலிவு. முதலீட்டாளர்கள் ஒப்பீட்டளவில் சிறிய அளவிலான பணத்துடன் தொடங்கலாம்.
ஒழுங்குமுறை.
முதலீட்டாளர்களை பாதுகாக்க பரஸ்பர நிதிகள் செபியினால் கண்காணிக்கப்பட்டு ஒழுங்குபடுத்தப்படுகின்றன. இதனால் அதிக நம்பத்தன்மை உள்ளது. திட்டத்தை மாறிக்கொள்ளும் வாய்ப்பு. தேர்ந்தெடுத்து முதலீடு செய்ய ஏராளமான திட்டங்கள் இருப்பதோடு மட்டுமல்லாமல் விரும்பிய போது ஒரு திட்டத்திலிருந்து இன்னொரு திட்டத்திற்கு மாறிக்கொள்ளும் வாய்ப்பும் உள்ளது. ஏராளமான வரிச்சலுகைகளும் உள்ளது.
மியூச்சுவல் ஃபண்டின் செயல்பாடுகள்.
ஒவ்வொரு முதலீட்டாளர்களுக்கும் அவர்கள் வாங்கும் தொகையின் அடிப்படையில் மியூச்சுவல் ஃபண்டின் யூனிட்கள் ஒதுக்கப்படுகின்றன.
ஒவ்வொரு யூனிட்டின் மதிப்பும் நிகர சொத்து மதிப்பு நவ் என்று அழைக்கப்படுகிறது. இது நிதியின் செயல்திறனை பொறுத்து ஏற்ற இறக்கமாக இருக்கும். எந்தவொரு வருமானமும், அதாவது ஈவுத்தொகை அல்லது வட்டி போன்றவை மற்றும் பத்திரங்களை விற்பதன் மூலம் ஈட்டப்படும் மூலதன ஆதாயங்களும் பொதுவாக முதலீட்டாளர்களுக்கு விநியோகிக்கப்படுகின்றன. நன்றி, வணக்கம்.